நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டம் கடியாப்பட்டணம் மீனவ கிராமத்தில் மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டம். குமரிக்கடல் பகுதியில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து படகுகளை கரையில் நிறுத்தி வைத்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்கள் குடும்பத்தினருடன் கொளுத்தும் வெயிலில் பதாகைகள் ஏந்தி பேரணியாக வந்து கடற்கரையில் நடத்திய ஆர்ப்பாட்டம் மற்றும் விழிப்புணர்வு கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் குளச்சல் எம்எல்ஏ பிரின்ஸ் பங்கேற்பு. கன்னியாகுமரி மாவட்டம் ஆழ்கடல் பகுதியில் மூன்று இடங்களில் எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ள நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு மீனவ கிராம மக்கள் பல்வேறு இடங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கடியப்பட்டணம் மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் இன்று ஒரு நாள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லாமல் தங்கள் படகுகளை கரையிலேயே நிறுத்தி வைத்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் கடியப்பட்டணம் பகுதியில் மீனவ பெண்கள் மற்றும் மீனவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்கள் குடும்பத்தினருடன் கடியப்பட்டினம் மீனவ கிராமம் முழுவதும் வீதி வீதியாக பேரணியாக சென்று பின்னர் கடற்கரையில் திரண்ட மீனவர்கள் எண்ணெய் மற்றும் எரிவாயு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதாகைகள் ஏந்தி நடத்திய ஆர்ப்பாட்டம் மற்றும் விழிப்புணர்வு கூட்டத்தில் குளச்சல் தொகுதி எம்எல்ஏ பிரின்ஸ் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.
வணக்கம். இந்த போராட்டம் கடியப்பட்டண மக்களுடைய, மீன்பிடி தொழிலை நம்பி வாழ்கிற மக்களுடைய போராட்டம். இது அறவழி போராட்டம். எதுக்கு எதிரானா, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக இந்த போராட்டம். கடல் பகுதியிலே, அதில் குறிப்பாக தென்குமரி கடலினுடைய தெற்கு பகுதியிலே ஏறக்குறைய ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு, சதுர கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் வைப்பதாக மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இதனால் மீன்பிடி மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதனால் நாட்டுப்புற மக்களும் விசைப்பட மக்களும் இதனால் பாதிக்கப்படுவார்கள். கடலையும் கடல் மீன் வளத்தையும் நம்பியிருக்கிற மக்களுக்கு அது இடைஞ்சலாக இருக்கின்ற அடிப்படையிலே எங்கள் அறவழி போராட்டத்தை வெளிப்படுத்துகிறோம். ஏறக்குறைய மூன்று நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு நாங்கள் அமைதி வழி அறவழி பேரணியோடு இந்த நேரத்தில் வந்து விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். இன்றைக்கு இந்த மக்கள் யாரும் தொழிலுக்கு செல்லவில்லை, தொழில் முடக்கம் செய்து அவங்க பிரச்சனைக்காக அவங்களே முன்வந்து அரசுடைய கவனம் இருக்கிறார்கள். எனவே எங்களுடைய வேண்டுகோள், இந்த ஹைட்ரோகார்பன் திட்டத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்பதோடு மாநில அரசும் இணைந்து இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும் அடிப்படையிலே வேண்டுகோளை அறவழி போராட்டம் வழியாக தெரிவிக்கிறோம். பார்த்தா தெரியும், இத்தனை சுட்ட வெயிலில் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. இந்த ஊரை பொறுத்தவரை ஒரு பன்னெண்டாயிரம் மக்கள் இருக்கிறாங்க, மூவாயிரம் குடும்பங்கள் இருக்குது. பெரும்பாலான மக்கள் கடல் தொழிலை நம்பி வாழ்கிறார்கள். இப்படி மத்திய அரசு கொண்ட திட்டத்தினால் கண்டிப்பாக மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், குடும்பங்கள் கஷ்டமாக வரவித்துள்ளாவார் என்ற அடிப்படையிலே இந்த இந்த ஹைட்ரோகார்பன் திட்டத்தை வேண்டாம் என்று எங்கள் அறவழி போராட்டம் வழியாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தெரிவிக்கிறோம். தயவு கூர்ந்து இந்த திட்டத்தை கைவிடுமாறு அன்பாய் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.